ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்ல ஆசையுடன் thuraiyur பெருமாள்மலை அடிவாரத்தில் பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை வேளையில் ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு கிராம அன்னதான ஒருங்கிணைப்பாளர் திரு சரவணன் அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை thuraiyur பெருமாள்மலை அடிவாரத்தில் திரு குமரேசன், திரு லண்டன் வீரா மற்றும் மலேசியா சுப்பிரமணி அவர்களால் அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. உடன் திரு சக்தி, திரு கணேசன், கோவை திரு பிரபு, திரு முத்துக்குமார் ஆகியோர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தினை வழங்கினார்கள். இன்றைய அன்னதானமாக மிக்சர், தக்காளி சாதம், மிட்டாய், குடிநீர் ஆகியவை வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை சிறுவர் சிறுமியர் மற்றும் ஏழை எளிய மக்கள் என அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாங்கிச் சென்றார்கள். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓடுமே வஞ்சம் பசி பிணியும் ஓங்காரனுந்தன் கரம் படவே நாடுமே செல்வம் சகல வளம் ஞான பலமும் உன்னருளா அருளால் ஆறுமுகன் சக்தி அளவில கண்ட தேசிகனே இருளினும் சகல தீ சக்தி இறையாசானுன்னால் விலகிடுமே.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமயான ஞான குருவே, மகத்துவம் படைத்த உலகினிலே மாதருமம் துவக்கிய ஞான யோகியே.
கருணை மிக்க ஞான யோகியே, கண்டால் உன்னை மாற்றம் வருபவர்க்கு உடன் கிட்டுமப்பா. வாழும் ஞானியே வாழ்க வாழ்க. தருமத்தின் காவலனே தவசியே, தான் உன்னை கண்டு வருபவர்க்கு கருமத்தை நீக்கி வாழ்வினில் கடைத்தேற்றம் தரும் ஞானியே.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமயான ஞான குருவே, மகத்துவம் படைத்த உலகினிலே மாதருமம் துவக்கிய ஞான யோகியே.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம் படைத்த உலகினிலே மாதருமம் துவக்கிய ஞான யோகியே. மாதருமம் துவக்கிய ஞான யோகியே. மாதருமம் துவக்கிய ஞான யோகியே.